Bakthimayam நேர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் எண் கணித ஜோதிரத்னா மு. கலைச்செல்வன். விஸ்வாவசு வருஷம் சித்திரை ஏப்ரல் மாதத்திற்கான விருச்சக ராசிக்கான பலன்களை பார்க்க இருக்கிறோம். விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி என்பது விசாகம், அனுசம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரக்குரிய ராசி தான் விருச்சக ராசி. விருச்சகம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு குணநலம் பெற்ற ராசி. அப்போ குணநலம் பெற்ற ராசின்னு சொல்லாமல் எல்லாத்துக்கும் நல்லது செய்யும். இது இருந்த இடத்துல தான் உட்காந்துருக்கும். அந்த விருச்சக ராசிங்கிறது பிறருக்காக பிறவி எடுத்த கிரகநிலை தான் அந்த விருச்சக ராசி. இப்போ வந்து தனக்கு நாளைக்கு என்ன வேணும், நமக்கு என்ன வச்சிருந்தா நாளைக்கு உபயோகமாகும், அதை பற்றி சிந்திக்காது. இன்றைக்கி இருக்கிறத மற்றவங்க கொடுத்துரும், சரி நாளைக்கு பார்த்துக்கலாம். அதாவது இன்றைய பொழுது, இன்னைக்கு பொழுது நம்மளது யாருது, நம்மளது. இந்த கையில் எனக்கு 100 ரூபா இருக்குது, இதை வச்சு என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம், அது மட்டும் தான் சிந்திக்கும். நாளைக்கு என்ன செய்யலாங்கிறத அது சிந்திக்காது. அதான் விருச்சக ராசியோட குணம் பலன்கள். பிறருக்கு நன்மை செய்வதே அந்த விருச்சக ராசிக்கான குணமாக இருக்கும். அதாவது 2, 4, 6, 8, 10, 12 7 செவ்வாய் இருந்தால் அதிபோகம் அடைவார்கள்னு சொல்லுவாங்க. அப்போ ஏழாம் இடம் சிறப்பு பாரு. இந்த ராசிக்கு ஏழாம் இடம் சுக்கிரன் வீடு, குபேரன் என்ற வீடு ஆட்சி படக்கூடிய சுக்கிரனாகப்பட்ட என்னென்னா தன் வீட்டுக்கு நேராக அஞ்சாம் இடம் பார்வையும் ஆறாம் இடத்து பார்வை இருக்கிறதுனால அது மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. இப்போ இந்த விருச்சக ராசி உள்ளவங்க கலைத்துறை சம்மந்தப்பட்டது தேர்ந்தெடுப்பாங்க, கலைத்துறை சம்மந்தப்பட்டது படிப்பாங்க, அல்லது கலைத்துறையில் ஏதோ வல்லமை பெற்றிருப்பாங்க. அதை இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உதாரணம் சொல்லணும்னா, ஒருத்தர் சினிமா துறை ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு, அடுத்து இன்னொரு வேலை வந்தானே அதை விட்டுட்டு அதை பிரேக்கப் பண்ணிட்டு இன்னொரு அதுக்கு போகிறாரு, அதில் முன்னேற்றம் பண்ண முடியாது. அப்போது கையில் ஒரு கிட்டத்தட்ட 10-15 தொழில் வச்சுருப்பார். எந்த இடத்துல அது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ எந்த இடத்துல எந்த வேலை கிடைக்குதோ அதை வச்சு அன்றைக்கி முன்னேற்ற பாதைக்கு போயிட்டே இருப்பாங்க. ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்துல உட்காரதுக்கான அவங்களுக்கு இடம் கிடைக்காது. இடம் கிடைக்காதுன்னு சொல்ல, இடம் கிடைச்சாலும் அவங்க பயன்படுத்த முடியாத சூழ்நிலை இருப்பாங்க. அவர் போய் உட்கார நேரத்தில் கண்ணு நான் நேற்றே அந்த இடம் சீட் போட்டு போயிட்டோம்பா, அது ஏன் இடம்பா அப்படின்னு விடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, பெருமனுஷன் சரியா நீங்கள் உட்காந்துக்குங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதான் விருச்சக ராசியோட பலன். ஏன் அதை திரும்ப சொல்கிறேன்னா, நீ ஏழாம் இடத்துல சுக்கிரன் வீட்டில் பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு ஆட்சி பலமாக இருக்கிறார். இந்த இப்போ அடுத்தது எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் நகர போகிறார். எட்டாம் இடம் நடந்து போயிட்டாருன்னா அவருக்கு எதிர்காலங்கள் ஒன்று வந்துகிட்டே இருக்குது. இப்போ கடைசி ஒரு வாய்ப்பு அவர் கிடைக்க போகுது. எட்டாம் இடத்துக்கு வர வேண்டிய குரு நல்ல ஒரு உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போகிறதான இடம் உண்டு. அதே இடத்துல சொல்லணும்னா ஐந்தாம் இடத்துக்கு வேண்டிய சனி பகவான் பார்க்கும்போது நல்ல பூர்வீக பலமான இடத்த ஒன்று கொடுக்க போகிறாரு. அந்த நற்பலன் நமக்கு எப்படி நமக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு பொறுத்து தான் அதை நாலாம் அதிபதியாக பார்த்து அதை நம்ம பயன்பாடு செய்யும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ராசி 11ஆம் இடத்துக்கு புதனும் சனியுடன் சேர்ந்திருக்கிறார். 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானம் பூர்வீக ஸ்தானத்துக்குரிய சூரியனும் 4ஆம் இடத்து சனியுடன் சேர்ந்து ஆட்சியிருக்கிறார். அது 5ல் ராகு சுக்கிரன் குரு வீட்டில் இருக்கிறார். அது 7ல குரு பார்க்குறார். இப்போ எல்லா இடத்தையுமே இவருக்கு நன்மையான பாதை தான் கிரகங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு பலம் பற்றாவே அவங்க எங்கேயோ போயிடுவாங்க. அப்போ அந்த விருச்சக ராசிக்காரருக்கு 4 5 கிரகங்கள் இப்போ வந்து அவருக்கு எப்பா நாங்கள் இருக்குப்பா, நீ வாப்பா பேசிக்கலாம், அங்கே என்னப்பா அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நாலு திசைகளும் சப்போர்ட் வருது.
அந்த சப்போர்ட் என்னென்னா சரியான பாதையில், அதாவது குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி, குதிரைக்கு கடிவாளம் போட்டால் நாலு பக்கமும் ஓடும். அதுதான் கூர்மையான பகுதியில் என்னென்னா கடிவாளம் போட்டு ஒரே திசை நோக்கி போகணும், பயணிக்கணும் அப்படிங்கிறதான் அதுக்கு குதிரை கடிவாளம் போட்டிருப்பாங்க. அதேமாரி இந்த விருச்சிக ராசி நேயர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா தன்னை சிந்திங்க. வழி போகிறதுல 1000 பிரச்சனை நடக்கும். எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு போகணும்னா நாம் போய் சேர வேண்டிய இலக்கை நம்ம போய் தொட முடியாது. அப்போ நம்ம எங்கே பயணித்து போயிட்டுருக்கோம், எதுக்காக பயணித்து போயிட்டுருக்கோம், அது முதல்ல மனசு வச்சுக்கோங்க. அப்போ இடையில வந்து தர்மம் செய்யுங்க, உங்களை வேணாம்னு சொல்ல கிடையாது. அது சின்ன சின்னதாக செஞ்சுக்கிட்டே போயிட்டே இருந்தீங்கன்னா அந்த தர்மம் தலை காக்கும் அப்படிங்கிற கிரகம் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறாங்க. இப்போ துன்பம் துயரம் எல்லாம் பார்த்தா ஏழரை சனி, அஷ்டச்சனி, பாதச்சனி, நொங்குச்சனி, பிங்குச்சனி, இது எல்லாமே தடை உடைச்சிட்டு தான் நம்ம வந்திருக்கிறோம். இனி எதிர்காலங்கள் சிறப்பாக இருக்கும். அதாவது சிறு கல்லை வைத்து பெரிய உச்சமான பாதையில் அமைப்பாங்க. அப்போ கூர்மையான பாதையில் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களை தேடி ஒரு ஜாக்பட் வந்துட்டுருக்குது. அந்த ஜாக்பட்டை கையில் டக்குன்னு பிடிச்சிக்குங்க. நீங்கள் அடுத்துக்கடுத்து போகலாம். இல்லை சிறப்பான வாழ்க்கை நல்லாயிருக்கு. நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Bakthimayam சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே தெரிகின்ற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.